திருச்செந்தூர் தேரோடும் வீதிகள் உள்ள சாலையை சேதப்படுத்திய நகராட்சியை கண்டித்து பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்செந்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட 11வது வார்டு தெற்கு ரத வீதியில் சிமெண்ட் சாலையை உடைத்து மழைநீர் வடிகால் குழாய் பதிக்கும் பணி கடந்த சில தினங்களுக்கு முன்பு தொடங்கியது. மாசி திருவிழா தொடங்க உள்ள நிலையில் சாலையை உடைப்பதற்கு அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவித்து நேற்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் தேரோடும் ரத வீதி சாலையை உடைத்த நகராட்சியை கண்டித்து தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. நகராட்சி அலுவலகம் எதிரில் நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் சித்தரங்கதன் தலைமை தாங்கினார். இதில் 100க்கும் மேற்பட்ட பாஜகவினர் கலந்து கொண்டு நகராட்சி நிர்வாகத்திற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர்.
திருச்செந்தூர் நகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். திராவிட மாடல் வீதியில் விளையாடாதே, விளையாடாதே, விளையாடாதே. எம்பெருமான் முருகனிடம் விளையாடாதே. நினைக்காதே, நினைக்காதே. ஆர்ப்பாட்டம் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். திருச்செந்தூர் நகராட்சி நிர்வாகத்தை விளையாடாதே. ரத வீதி.